ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. அது என்ன ஆஃபர்ஸ் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்க பில்டிங் எல்லாமே நம்ம வந்து ரொம்பவும் வந்து பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங் வந்து ஃபவுண்டேஷன் எஸ்கவேட்டிலேருந்து நம்ம லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பெயிண்ட் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நம்ம எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய கிளைண்ட்டு வந்து ரொம்பவே வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காததையும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். டிசைனை பொறுத்த வரைக்கும் டிசைனு டிசைனாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் டெக்னிக்கல் பார்ட்னராக பார்ட்னராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ரொம்பவும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஒவ்வொரு ஒர்க் நடக்கும் போதும் அந்த ஒர்க்கில் வந்து என்ன அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு விஷயமும் வந்து கிளைண்ட்டுக்கிட்ட எடுத்து சொல்லி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்றத ஒவ்வொன்றா ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பையாக வந்து நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கிளைண்ட்டுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த குரூப்பில் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன ஒர்க் ப்ராசஸ் நடக்குது அப்படின்றத வந்து நம்ம டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் மூலிமா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க வீட்டில் இருந்தபடியே நம்மக்கிட்ட வந்து கொஷினும் கேட்கலாம். இல்லை சைட்டில் வந்து நீங்கள் வந்து அங்கே இருந்தும் எங்களுடைய வேலையும் நீங்கள் பார்க்கலாம். ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒர்க் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தலைமுறை தலைமுறை தாண்டி கண்டிப்பாக ஒரு வார்த்தை பேசும். அதனால் வந்து ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தாராளமாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து என்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்ககிட்ட வந்து கன்ஸ்ட்ரக்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்வெர்டர் லைன் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரூமுக்கு வந்து A C one ton or one point five ton வந்து நம்ம ஏசி வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பில்டிங்க்கு தேவையான எல்லா ட்ராயிங்ஸும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபார் ஸ்டார்டிங் வந்து மார்க்கிங் ட்ராயிங்ஸ்லேருந்து finishing drawing, electrical, plumbing drawing எல்லாமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து ஒரு தடவை வந்து ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து என்கொயரி பண்ணி பாருங்கள், கொட்டேஷன் வாங்கி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பில்டிங் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு பில்டிங்லேயும் வந்து ஒவ்வொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையை வந்து என்ன பிரச்சனை, எதனால் வருது அப்படின்றதையும் நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ எனக்கே வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க. என்னென்ன ப்ராப்ளம் மேஜராக எனக்கு கால் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து செட்டில்மெண்ட் கிராக். இந்த மாதிரி வந்து டெக்னிக்கலாக இருக்கிற கிராக்ஸை வந்து நாங்கள் ரொம்பவும் பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுக்குறோம். அந்த கிராக்ஸ் வந்து திரும்ப வராத அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதனால் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. எங்களுடைய ஸ்டாஃபாக இருக்கட்டும், சைட் சூப்பர்வைசராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு நண்பர்கள் மாதிரியே உங்ககிட்ட பழகி உங்களுக்கான பில்டிங் எப்படி வேண்டுமோ அந்த மாதிரி வந்து நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுப்போம். வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கொட்டேஷன் வாங்கி பாருங்கள். வாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்னென்ன சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். Jaya builders and construction வந்து மெயினாக வந்து Residential Building, Commercial Building, ரெசிடென்ஷியலே வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் பில்டிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். டூப்ளெக்ஸாக இருக்கட்டும், அதுமாதிரி two B H K, three B H K, apartment type. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொன்று என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டர் ரெனோவேஷன் ஒர்க்கும் நம்ம பண்ணுறோம். இப்போ சினிமா தேட்டரில் பார்த்தீங்கன்னா பழைய பழைய தேட்டர்லாம் இருக்குது. அந்த தேட்டரில் எல்லாமே வந்து லீஸுக்கு எடுத்து நிறைய பேர் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களும் வந்து எங்களை தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி தியேட்டர் ஒர்க்ஸும் நம்ம பண்ணுறோம். அதேமாதிரி வந்து கன்சல்டிங், அதேமாரி வந்து ஸ்டேட் டு ஸ்டேட் பண்ணுற மாதிரியும் நாங்கள் பண்ணுவோம். இப்போது ரீசெண்டாக வந்து பெங்களூர், ஒசூர் நாங்கள் எல்லாமே வந்து கன்சல்டிங் போயிட்டு அவங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க எங்களுடைய ஐடியாஸை வந்து கேட்டுட்டு அங்கே இருக்கிற லேபரை வச்சு அவங்க வந்து பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரியும் வந்து சர்வீஸும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுமாரி வந்து சிவில் ரிலே ரிலேட்டட் எல்லா ஒர்க்ஸும் வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். தாராளமாக வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.